ரொம்ப நல்லா இருக்கு. அதாவது ஒரு வலிந்த திரைக்கதையே கிடையாது.
அதன் போக்கில் அப்படியே.
ஆமாம், உரையாடல அதை கார்த்திலாம் என்ன இப்போ நான் அவன் இயல்பு தான் இது. வந்து அது சூர்யா, இது கார்த்தி, ரெண்டு பேரும் சொல்கிற உனக்கு ஒய்எம்சியில் ஓடுவோம். நேரம் தூரம் ஒரு நாள் ஒன்றே கால் மணி நேரம், ஒரு நாள் தூரம்னா பன்னெண்டு கிலோமீட்ரு. சூர்யா எனக்கு முன்னாடி ஓடிடுவார், கொஞ்சம் அதிகாலையில் வந்துடுவார். நான் கொஞ்சம் ஒரு மதியம் வருவான் தம்பி, ஏழரை மணிக்கு வருவான். நாங்கள் பாதி ஓடிடுவோம். ஓடுங்க இந்த பாருங்க உங்கள் அண்ணன் ஓடுறாரு, அது புளிங்க எதையுமே சேர்த்து விடுங்க, அதுக்கு சேரும். தம்பி நீ அண்ணன் மாதிரி சூர்யா மாதிரி சிக்ஸ் பேக் கொண்டு வரலையாப்பா? நீ சோறு திங்காம எதுக்கு நீ இந்த பேக்கு? நமக்கு எதுக்குறாது, நமக்கு சிங்கிளே போதும், ஜாலியாக இருக்கும். அவர் அது ஒரு நடிக்கவே இல்லை. ஆனால் அந்த கடைசி நிமிஷங்கள் அந்த வரலாறு பகுதியை சொல்கிற இடத்துல ஆளை விட்டுட்டு அப்படி கடைசியாக தெரியலேன்னு கேட்கும்போது ஒரு ரியாக்ஷன் கொடுத்து நடந்து வருவார்ல, பணம் ஒன்றும் இல்லைடா அப்படின்ட்டாங்க. பணம்லாம் ஒன்றும் இல்லைன்ட்டாங்க.
இல்லை கொடுங்க. அண்ணா கொடுங்க.
என்னுடைய நூல்
உங்க நூலை
சார் இல்லைங்க
வாங்க வாங்க,
சார், சேர்ந்து நில்லுங்க சார்.
சார் இல்லைங்க. ஓகே, இங்கே பாருங்க.
ரொம்ப மகிழ்ச்சி.
மன்னர் மன்னன் கூட பிறந்த தம்பி தான்
அப்படியா? சரியா போயிடுச்சு. மண் நாங்கள் அடிக்கடி சந்திச்சிருக்கோம்.
சொன்னாங்க.
ம், அவரோட நம்ம வாழ முடியாது, சாப்பிட மாட்டேறது. இந்த வள்ளலார் கோஷ்டி, நாங்களும் வள்ளலார் வாரிசு தான். ஆனால் நாங்கள் அவர் ச சைவ அசைவம்லாம் சாப்பிட்றதில்ல. அவர்
நம்ம அசைவம் இல்லாமல் சாப்பிட்றது இல்லை.
இல்லை இல்லை இப்போ கொஞ்சம் பேசி சில இதுகளை வரலாற்று மீட்பு தான் இந்த மாதிரி தான். இந்த பெருமாள் இது வந்து புனிதம் கெட்டு போச்சுன்றாங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம். லட்டு.
ஏ இங்கே வாப்பா, இங்கே வாப்பா, நம்ம சொன்னோம் இங்கே வாப்பா, பெருமாள் முதல்ல யாருன்னு சொல்லுப்பா. மாடு மேய்ச்சவரே அவர் தான்ப்பா. ஏப்பா ஆடு மாடு மேய்ச்சவனுக்கு ஆடு மாடு திங்க மாட்டானப்பா, ஏப்பா இம்சை போட்டிருக்கீங்க? நம்ம நம்ம தெய்வங்கள்ல எது சைவம்னு சொல்லுங்க. வேளாண்மை செய்கிறது மூணாவது திணையில் வந்து மூணாவது நிலத்தில். அதுக்கு முன்னாடி நம்ம வேட்டை சமூகம் தான். எங்கள் இறையில் முருகனோ சிவனோ மாயோனோ தெரியும். ஆடு மாடு மேய்ச்சவர் பெருமாள்னா என்னென்ன, பெருமாள்னா என்ன, மால்னா கருப்பு தம்பி. வணங்குகிற தெய்வத்தை வந்து மரியாதையாக கூப்பிடணும்னு திருமால் பெருமாள்னு கூப்பிடணும். நம்மளுடைய மாயோன் தான் மாயவன், மாதவன், மாயோன் தான் கண்ணன், கண்ணன் தான் இவங்களுக்கு திருமால் பெருமாள்.
எப்படி எப்படி ஏறிட்டாங்க தெரியல. அவருக்கு புனிதம் கெட்டு போச்சு. நம்ம என்னடா மோராடா கெட்டு போச்சு, பாலா கெட்டு போச்சு, என்னடா அவர் பெருமாள்ரா அவரு, என்னத்தையாவது பேசுறது. உச்ச நீதிமன்றம் காரி துப்பி நான் சொன்னதே சொல்லிடுச்சு பாரு. ஒரு நொடி வேலை நிர்வாக சீர்கேடு, எவன்கிட்ட ஒப்பந்தம் கொடுத்தே மாற்றிட்டு வேற ஆள்கிட்ட கொடுறான்னு சொல்றது. இப்போ ஏன் அது
வெரிஃபை பண்ணாமல் ஏன் ப்ரெஸ்ஸில் நீங்கள் போய் இதை சொன்னீங்க? அவசியமே இல்லையா?
தம்பி நீ என்னடா பதினஞ்சு நாள் அதையே பேசிட்டுக்கிறாங்க, நீ அது ஒரு பெரிய பிரச்சனை மாதிரி பேசிட்டுக்கிறேன். நான் தம்பிட்டு சொன்னேன், லட்டு உருட்டா அஞ்சு நிமிஷம் கூட ஆகாதுடா, நீங்கள் என்னடா பதினஞ்சு நாளாக உருட்டிக்கிட்டு இருக்கீங்க, விடுங்கடா.
அங்க உருட்டு பெரு உருட்டாச்சடா.
ம் அது ஏதோ ஒன்று அவங்களுக்கு ஒரு பிரச்சனை இல்லை. எல்லா நம்ம இறைகளும் வந்து ஆயுதம் வச்சுருக்கோம். எல்லா நம்ம இறைக்கு முன்னாடி ஒன்று கழுத்தில் இல்லை தோலில் அல்லது முன்னாடி ஒரு விலங்கு இருக்கும், பறவை இருக்கும். அந்த நம்ம இறையை வணங்குறதுக்கு முன்னாடி இதை வணங்கணும்.
ம்.
காரணம் நம்முடைய உயிர்மை நேயம். ஐயப்பன்னா புலியை உட்கார வச்சுருப்பான்னா, மாரியம்மன்னா சிங்கத்தை வச்சுருப்பான், இது சிவன்னா நந்தி வச்சுருப்பான், பாம்பு வச்சுருப்பான் கழுத்தில், முருகன்னா மயில் பாம்பு, கொடியில் சேவல், எல்லாமே ஜல்லிக்கட்டு எபிசோடெலாம் ரொம்ப அருமையாக இருக்குது. நீங்கள் என்ன அது அவன் தான் அவளை கதாநாயகனே அவன் தான், உண்மையிலே மெய்யழகன் அவன் தான்.
இங்கதான்.
எனக்கு வந்து அவன் அந்த மண்ணை குத்துனா பாருங்க, குத்துறான்டா குத்துனா பார்த்தீங்களா?
விடுதி பறக்க
ஆ அந்த ஜல்லிக்கட்டு பகுதியெலாம் ரொம்ப அருமையாக இருந்தது. அது
கையே வைக்க முடியாது சார்.
ம்.
இந்த மாதிரி தான் தம்பி சொல்லுவாங்க எப்பவுமே, எப்பவுமே இந்த மாதிரி தான் சொல்லுவாங்க. படைப்புகள் அப்படி தான் சொல்லுவாங்க. ஒவ்வொருத்தருக்கும் ஒரு பார்வை. அதெல்லாம் நம்ம இது பண்ணிட்டு இருக்கோம். படம் அருமையாக வந்து சும்மா அங்கங்கே அங்கே வச்சுன்னா முழுமையடையாது.
ம்.
அவர் என்ன சொல்ல வந்தாரோ அது அது நம்ம எபிசோடுக்கு வரும்போது இப்படித்தான். ஏதோ அந்த படைகளுக்குன்னே இங்கே ஒரு படையை இப்படித்தான். இந்த ராமேஸ்வரத்துலேருந்து ஒரு பதினாறு கிலோமீட்ரு கட்சிதான்
கையை நீட்டியிருந்தா காப்பாற்றிருக்கலாம்.
எங்கேயோ அது ஸ்டெர்லைட்டு துப்பாக்கி சூடெல்லாம் ரொம்ப அழகாக சொல்லிட்டாங்க. எல்லா நேரமாக நீங்கள் இங்கே எடுக்க போறிய படம் இதை தான் அண்ணன் பதிமூணு வருஷமாக பேசிட்டுக்கிறேன், அது ஒரு பத்து நிமிஷத்தில் சொல்லிட்டாங்க. ரொம்ப புதிய படம் இது. வந்து ஒரு
என்ன?
பாஸ்.